முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம சிக்கனை விட மட்டனுக்கு வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நம்ம வறுக்கிறப்ப வந்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் ஒரு ஸ்பூன். நம்ம உப்பு வந்து முன்னாடியே போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக ஒரு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை பிசைஞ்சிடலாம். அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக அள்ளியெல்லாம் போட வேண்டாம், சும்மா நம்ம ஒன்று ஒன்றாவே எடுத்து போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து கட்டாயம் சேர்த்துக்கணும், அப்போ தான் வந்து மசாலா வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வராது, அடியில் ஒட்டிட்டும் இருக்காது. அதனால கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ மட்டன் போட்ட உடனே நம்ம எப்பயுமே சில்லிக்கெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே போல் தான் உடனே கலந்து விட்டிங்கன்னா மசாலா வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக வேக வச்சு எடுக்கணும். மட்டன் வந்து நல்லா வந்து வறுத்தாச்சு பாருங்கள், மொறுமொறுப்பாக வந்துருச்சு. இதில் கொழுப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா மட்டனில், அதனால தான் நுர கட்டிக்கிட்டே இருக்குது. இப்போ எடுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் வறுத்துட்டு எடுத்துடலாம். நல்ல மணமாக இருக்கும் அந்த கருவேப்பிலை, அதனால தான் சூப்பராக அந்த கருவேப்பிலையும் மொறுமொறுப்பாக வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிடலாம். வடிச்சிட்டு தட்டில் மாற்றிக்கலாம்.